Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூரில் அந்த தவெக பிரச்சாரத்தில் 41 பேர் பலியான சம்பவம் ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. அதில் பல்வேறு விஷயங்கள், அதாவது குறிப்பாக அங்கே ஏதோ சதி நடந்திருக்கு, மற்ற மாவட்டங்களில் இல்லாமல் கரூரில் மட்டும் எப்படி நடந்துச்சு அப்படின்னு நேற்று விஜய் வெளியிட்ட வீடியோவில் இருக்குது. சிஎம்கே நேரடியாக அவர் பதில் கேட்குறாரு, பழி வாங்கணும்னா என்னை பழி வாங்குங்க, தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி செந்தில் பாலாஜி தான் இருக்கிறாருன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து பத்திரிகையாளருடைய கேள்விக்கு வரிசையாக பதில் சொல்கிறாரு. ஏன் நீங்கள் உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன டிக்கெட் போட்டு என்ன சென்னைக்கா போக சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அந்த கேள்விகளுக்கு எல்லாமே அவர் பதில் கொடுக்குறாரு. இந்த விஜயோடைய குற்றச்சாட்டும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கரூருக்கு ஏற்கனவே விஜய் திட்டமிட்ட நாள் வேறு, கரூருக்கு அவர் வந்த நாள் வேறு. அப்ப திட்டமிட்ட நாளை திடுமென மாத்தி திடீரென கரூருக்கு விஜய் வந்த பின்னணி என்ன? அதற்கு பின்னால் இருக்கிற சதி என்ன? குறித்த நேரத்துக்கு வராமல் 7 மணி நேரம் தாமதமாக வந்த பின்னணி என்ன? அதற்கு பின்னால் இருக்கிற சதி என்ன? காவல்துறை எச்சரித்தும் முன்னேறி போகாதீர்கள், இந்த இடத்திலே நின்று பேசுங்கள் என்று சொன்ன பிறகும் நான் அப்படித்தான் போவேன், நான் அப்படித்தான் பேசுவேன் என்று விஜய் போய் பேசியதனுடைய பின்னணி என்ன? அதற்கு பின்னால் இருக்கிற சதி என்ன? விஜய் காலையிலேயே வந்து விடுவார் என்று விஜய் கட்சியால் அறிவிக்கப்பட்ட நேரத்தில் அவர் வராததனால் ஏற்பட்ட சிக்கலுக்கு என்ன பின்னணி? அதற்கு யார் காரணம்? விஜய் வந்து இந்த நேரத்துக்கு வருவார் கரூருக்கு அப்படின்னு சொல்லி அறிவித்தது யாரு? காவல்துறையா? அரசாங்கமா? இந்த நேரத்துல அந்த பாயிண்ட்ல வந்து பேசுவோம்னு சொன்னது யாரு? செந்தில் பாலாஜியா? குறிப்பிட்ட நேரத்தை சொல்லி இந்த நேரத்தில் வந்து பேசுவார் அப்படின்னு அறிவித்தது தமிழக வெற்றி கழகம். விஜய் தரப்புலதான் அறிவிக்கிறாங்க. அப்ப விஜய் தரப்புல ஒரு நேரத்தை குறித்து அறிவிக்கும் போது அந்த நேரத்திற்கு முன்னதாகவே அவருடைய தொண்டர்கள் வந்து கூடி விடுவார்கள். அவரை பார்க்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க வந்து கூடி. அப்போ அவங்க எப்போ வந்திருப்பாங்க? அவர் 12 மணிக்கு வருவார்னு சொன்னா அவங்க 9 மணிக்கு அங்க வந்துருவாங்க. அவர் 3 மணிக்கு வருவாருன்னு சொன்னா அவங்க 10 மணிக்கு அங்க வந்துருவாங்க. அப்ப ஏற்கனவே வந்து குழுமி இருக்கிற மக்கள் குறித்த நேரத்துக்கு விஜய் வராததுனால எவ்வளவு சிரமத்துக்கு உள்ளானாங்க. அதுக்கு பின்னணி என்ன? அதுக்கு யார் சதி? அந்த மக்கள் இப்படி வந்து கூடிடுவாங்க, மணிக்கணக்கில் காத்து கிடப்பாங்கிறது மத்தவங்களை விட விஜய்க்கு தெரியும்ல. அப்ப அவங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டிலாவது கொடுக்கணும், அவங்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்கணுங்கிறது யார் கொடுக்கணும்? விஜய் கூட்டத்துக்கு திமுக வந்து கொடுக்கணுமா? தவெக கூட்டங்களுக்கு தண்ணி பாட்டிலையும் உணவு பொட்டலத்தையும் வந்து விசிகா வந்து கொடுக்கணுமா? காங்கிரஸ் வந்து கொடுக்கணுமா? யார் வந்து கொடுக்கணும்? இப்ப விசிகா மாநாடு நடத்துறோம், விசிகா கூட்டம் கூடுறோம், அங்க தண்ணி பாட்டில வந்து முடியுமா? அரசாங்கம் வந்து கொடுக்கணும் நாங்க எதிர்பார்க்க முடியுமா?
உங்கள் தொண்டர்கள் உங்களை பார்க்க கூடுகிறார்கள். அவங்கள நீங்க மணிக்கணக்கில் காக்க வைக்கிறீங்கன்னா அவங்களுக்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டியது நீங்க தானே. அதை ஏன் செய்யல? அப்ப அதை செய்யாதது உங்கள் தவறு. அப்ப அதற்கு பின்னணி என்ன? அப்ப எல்லாமே பிழை. ஜெனரேட்டர் உடைச்சது யாரு? கூரைக்கு மேல ஏறினது யாரு? காங்கிரஸ் தொண்டர்களா ஏறினாங்க? தவெக கூட்டத்துல வந்து திமுக தொண்டர்கள், விசிக தொண்டர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து கூரைக்கு மேல ஏறிட்டாங்களா? ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிச்சது யாரு? மத்த கட்சிக்காரங்களா, தாவேக்கா காரங்களா? அப்ப A to Z அவர் குறித்த நாளில் வராமல் திடீரென பயண திட்டத்தை மாற்றி கரூருக்கு வந்தது, குறித்த நேரத்திற்கு வராமல் காலத்தாழ்வு செய்து வந்தது, கூடியிருந்த மக்களுக்கு ஒரு தண்ணீர் ஏற்பாடு கூட செய்யாமல் இருந்தது, காவல்துறை எச்சரித்தும் முன்னேறி போய் கூட்டத்துக்குள்ள புகுந்தது. அதுக்கப்புறம் அவர் வரும்போதே மக்களை பார்த்து விட்டே வந்திருந்தால் அந்தந்த பகுதியில் நின்றிருந்த மக்கள் தொண்டர்கள் அங்கேயே அவரை பார்த்திருப்பாங்க. ஆனா இவரு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள உட்கார்ந்துகிட்டு திடீர்னு வந்து பாயிண்ட்ல வந்து மேலே எழும்பி நிக்கிறாரு. ஆர்வமா அங்கங்கே கூடி நின்ன மொத்த பேரும் வண்டிக்கு பின்னாடியே ஓடி வந்து ஒரு இடத்துல குழுமுறாங்க. இப்படி மக்களை ஒரு இடத்தில் குவித்தது யாருடைய பின்னணி, யாருடைய சதி? அப்போ முழுக்க முழுக்க சரி சம்பவம் நடந்துருச்சு, அங்க இருந்து அதை ஃபேஸ் பண்ணாம ஓடி போனது யாருடைய பின்னணி, யாருடைய சதி? இன்னைக்கு வரைக்கும் அந்த பாயிண்ட்டுக்கு போகாம, அந்த களத்துக்கு போகாம, பாதிக்கப்பட்ட மக்களை அந்த தொண்டர்களை சந்திக்காம அங்கங்கே அப்ஸ்காண்ட் ஆகி ஒளிந்திருப்பது என்ன பின்னணி, யாருடைய சதி? இதுக்கெல்லாம் யாருங்க பதில் சொல்லுவா? அதைத்தானே செந்தில் பாலாஜி கேட்கிறாரு. செந்தில் பாலாஜி இன்னைக்கு வந்து ஓடி ஒளியவில்லை. அந்த சம்பவம் நடந்த நிமிடத்திலிருந்து அவர் அங்கேயே நிற்கிறார், மக்கள்கிட்டயே நிற்கிறார், பாதிக்கப்பட்டவர்களோடையே நிற்கிறார், எல்லா விஷயத்திலையும் அந்த மக்களோட கூட நிற்கிறார். மக்கள் மீது அவருக்கு கோபம் இருந்தால், அவர்தான் இந்த சதி செய்து விட்டார் என்று மக்கள் நம்பினால், கரூர் மக்கள் நம்பினால், அவர் எப்படிங்க வீட்டை விட்டு வெளியே போக முடியும்? அவர் வீட்டுக்குள்ள போலீஸ் பாதுகாப்பு போட்டிருப்பாங்க. இப்ப தவெகவுடைய லாஜிக் படி தவெக சொல்லுகிற கூற்றை மக்கள் நம்பினார்கள் என்றால், இந்த அரசுதான் குற்றமழைத்து விட்டது, செந்தில் பாலாஜி தான் தவறிழைத்து விட்டார், சதி செய்து விட்டார் என்கிற விஜயின் கூற்றை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் மக்களின் கோபம் செந்தில் பாலாஜி மேல வந்திருக்கணும். குறிப்பா வெளியே உள்ளவங்களுக்கு வர்ற கோபத்தை விட யாருக்கு அதிக கோபம் வரும்? கரூர் மக்களுக்கு அதிக கோபம் வரும். அதுலயும் குறிப்பா பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதிக கோபம் வரும். ஆனா பாதிக்கப்பட்டவங்களோட அந்த நிமிடத்திலிருந்து நிற்கிறார் செந்தில் பாலாஜி. அவர் போறாரு, வர்றாரு, மருத்துவமனைக்கு போறாரு, இறந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் போறாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு, வர்றாரு. கரூர் மக்களோட பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்துக்கு இதுவரைக்கும் போகாம அப்ஸ்காண்டா இருப்பது யார்? யார் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு? விஜய் வீட்டுக்கா, செந்தில் பாலாஜி வீட்டுக்கா? யார் வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடக்குது? விஜய் வீட்டு முன்னாடியா, செந்தில் பாலாஜி வீட்டு முன்னாடியா?
யாரை வந்து இன்னைக்கு வந்து பாதுகாக்க வேண்டியிருக்குது? விஜயா, செந்தில் பாலாஜியா? அப்ப மக்களின் கோபம் செந்தில் பாலாஜி மீது என்றால் செந்தில் பாலாஜி இயல்பா அங்க போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
லாஜிக்கா ஒரு கேள்வி கேட்குறாங்களே, 5 இடத்துக்கு போயிருக்கோம், 4 இடத்துல எதுவுமே ஆகலை, அவ்வளோ கூட்டம் கூடுச்சு, அது எப்படி கரூரில் மட்டும் ஆகும், செந்தில் பாலாஜி பேரை சொன்னால் மட்டும் ஆகும்?
4 இடத்துல ஆகலங்கிறது உண்மையா? முதல்ல அது உண்மையா? நாகப்பட்டினத்துல நடக்கலையா நெரிசல்? சென்னையில வந்து அந்த லாக்அப் டெத் மரணங்களை கண்டித்து விஜய் நடத்தின ஒரு 15 நிமிஷ போராட்டம், 15 நிமிஷ போராட்டத்துல சென்ட்ரல் மீடியனை பூரா உடைச்சு தந்தாங்களா இல்லையா? எவ்வளவு பேர் மயங்கி விழுந்தாங்க? விக்கிரவாண்டி மாநாட்டுல மயங்கி விழுந்தாங்களா இல்லையா? இறந்தாங்களா இல்லையா? தடவுன அப்போ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே முன்னேற்பாட கிரீஸ் எல்லாம் தடவி வைக்கிறீங்க. அதாவது அசம்பாவிதம் தனக்கு நேர்ந்து விடக் கூடாது என்கிற முன்னெச்சரிக்கை விஜய்க்கு இருக்கு. கிரீஸ் தடவி வைக்கிறார். அப்ப தன்னுடைய தொண்டர்கள் கட்டுப்பட மாட்டாங்க, பவுன்சரை போட்டு போறாரு. பவுன்சரை வச்சுக்கிட்டு கிரீஸ் தடவிக்கிட்டு ரொம்ப ஹைட்டா ஒரு ரேம்ப் வாக் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு அவர் வந்து மாநாட்டுல அப்படி ஷோ காட்டிட்டு போறார். அப்ப அவரு எவ்வளவு பாதுகாப்பா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. ரேம்ப் வாக்க ரொம்ப ஹைட்டா போட்டிருக்காரு, யார் ஏறி விட முடியாதபடி. அப்படியே மீறி ஏறி விட முடியாத அளவுக்கு கிரீஸை தடவி வைக்கிறாரு. சுத்தி யாராவது அதையும் மீறி ஏறி வந்துட்டு அவங்கள்ட்ட இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக 20-25 பவுன்சரை போட்டு நடுவுல நடக்கிறார். அப்ப தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு இவ்வளவு முன்னேற்பாட்டோடு இவ்வளவு திட்டமிடுதலோடு ஒரு விஷயத்தை செய்ய தெரிந்த விஜய்க்கு தன்னை நம்பி தன்னை பார்ப்பதற்காக இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் மணிக்கணக்கில் கூடி கிடக்குறாங்களா, அவங்க நிலைமை என்ன? அவங்க பாதுகாப்புக்கு என்ன செஞ்சிருக்கோம்? அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கோமா? அவங்க இப்படி மணிக்கணக்கில் காத்து கிடக்கிற போது நம்ம இப்படி பொறுப்பு இல்லாம சென்னையில இருந்து 8:45 கிளம்புறோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி கொஞ்சமாவது வேணும்லாங்க ஒரு மனுஷனுக்கு. ஒரு அரசியல் தலைவராய் வரலாம். ஒரு அரசியல் தலைவர் இப்படி செய்வாரா? ஒரு அரசியல் தலைவர் என்ன செய்வாருங்கிறத முதலமைச்சர் செஞ்சிருக்காரு பாருங்க. ஒரு அரசியல் தலைவர் என்ன செய்யணுங்கிறத செந்தில் பாலாஜி செஞ்சிருக்காரு பாருங்க. அரசியல் தலைவர்கள் என்ன செய்வாங்கிறத எங்க தலைவர் உட்பட எல்லா தலைவர்களும் போய் களத்துல நின்றுருக்காங்க. பயணத்திட்டம் அன்னைக்கு வேற, எங்க தலைவருக்கு அன்னைக்கு பயணத்திட்டம் ராமநாதபுரத்துல ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்துக்கணும், அதை ஸ்கிப் பண்றாரு. அதை தவிர்த்துட்டு இன்னைக்கு மற்ற நிகழ்ச்சியை விட இதற்கு போவதுதான் முக்கியம்னு ஓடோடி போறாங்க கரூருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறாங்க. வேலை வெட்டி இல்லாதவங்கள தலைவர்கள் அன்னைக்கு ஒரு நாள் அந்த கரூருக்கு போன நாள்ல அவங்க ஏற்கனவே முன்கூட்டி எத்தனை நிகழ்ச்சிகளுக்கு கமிட் பண்ணிருப்பாங்க. எல்லா தலைவர்களும் அப்படிதான், ஒரு நாளும் ஓய்வுல இருக்க மாட்டாங்க தலைவர்கள். விஜய் வேணா வீட்டுல உட்காந்துப்பாரு. அவர் இப்பவுமே என்ன சொல்றாரு, வீடியோ போட்டு சிஎம் சேலஞ்ச் பண்ணும்போது, நான் வீட்டுல தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு. ஏ, நீ வீட்டுலதான் இருப்ப, நீ வேற எங்க இருப்ப?
இல்ல கைது நடவடிக்கைன்னு சொல்றாரு.
விஜய் வேற எங்கேயா இருப்பாருன்னு யாராவது சொன்னாங்களா? விஜய் வீட்டுலதான் இருப்பாப்ல.
தொண்டர்களை பழி வாங்காதீங்க, உங்களுக்கு அப்படி உங்களுக்கு பழி வாங்கணும்னு என்ன இருந்தா எங்க வீட்டுக்கு வாங்க, அலுவலகத்துக்கு வாங்கங்கிறாரு.
தொண்டர்களை பழி வாங்கினது யாரு? தொண்டர்களுக்கு வந்து காலையில வருவேன்னு சொல்லிட்டு ராத்திரி 7 மணிக்கு வந்தது யாரு? தொண்டர்களை பழி வாங்கினது யாரு? அந்த இடத்துல தொண்டர்களுக்கு ஒரு குடிக்க தண்ணி கூட ஏற்பாடு பண்ணாம கூட்டம் நடத்துறிய, உனக்கு எதுக்கு அரசியல் கட்சி? தொண்டர்கள் அந்த இடத்துல பழி வாங்கினது யாரு? உன் கட்சியில வர தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு இன்னொரு கட்சியா வந்து கொடுப்பாங்க. அரசாங்கத்துக்கு தான் வேலை. ஊர் ஊரா போய் நீ கூட்டம் போடுவேன், உன் கட்சி தொண்டர்களுக்கு தண்ணி கொடுத்து சோறு கொடுத்து அவங்களுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுக்கறது அரசாங்கத்து வேலையா? ஏங்க, ஒரு கோயில் திருவிழா, ஒரு பொதுமக்கள் கூடுகிற விழான்னா அரசு பொறுப்பெடுத்துக்கும். இது ஒரு கட்சி நிகழ்ச்சிங்க. ஒரு கட்சி நிகழ்ச்சியில போய் அரசு செலவு பண்ணணும்னு சொல்றது என்ன லாஜிக் இருக்கு? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது மட்டும்தான் அரசு. அந்த பாதுகாப்பையும் நீங்க வந்து மதிக்கிறதா இல்லையா? எந்த ஊர்ல காவல்துறை விதித்த நிபந்தனைய முழுமையா கடைபிடிச்சீங்க? ஒரு ஊரை காட்டுங்க. எந்த ஊர்லயும் கிடையாது. எல்லா ஊர்லயும் வழக்கு. விஜய் போயிட்டு வந்த எல்லா ஊர்லயும் வழக்கை சந்தித்திருக்கிறார்களா இல்லையா? நிபந்தனைகளை மீறியதாக ஒவ்வொரு ஊர்லயும் வழக்கு. எந்த ஊர்லயும் பிரச்சனை இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? ஏன் வழக்கு வருது அப்போ? நிபந்தனை நீங்க மீறினதுனால தானே நாகப்பட்டினத்துல வழக்கு, நிபந்தனை நீங்க மீறினதுனால தானே மதுரையில வழக்கு, நிபந்தனை நீங்க மீறினதுனால தானே ஒவ்வொரு ஊர்லயும் வழக்கு. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? நாமக்கல்ல இருந்து வர்றீங்க. அங்க என்ன நிலைமை? முன்னால் நீங்க பேசிய பாயிண்ட் என்ன? நாமக்கல். நாமக்கல்ல என்னங்க நிலைமை? எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட், எத்தனை பேரை தூக்கிட்டு போனாங்க, எத்தனை பேர் வந்து மயங்கி விழுந்தாங்க, எவ்வளவு நெரிசல். அப்ப நீங்க அங்கிருந்த இடத்தை கற்றுக்கொண்டு தானே வர்றீங்க. அப்ப நாமக்கல்ல இப்படி ஆயிருச்சு, அப்ப கரூர்ல என்ன ஆகும்? நம்ம ஏற்கனவே லேட்டா போறோம், சொன்ன நேரத்துக்கு போகல, 10,000 பேர் தான் கூடுவோம்னு சொல்லியிருக்கோம். ஆனா நம்ம குறித்த நேரத்துல போயிருந்தா 10, ஆனா நம்ம 7 மணி நேரம் தாமதமா போறோம். அப்போ நீங்க சொன்ன நேரத்துல இருந்திருப்பாங்க, நீங்க போற நேரத்துல வேலை முடிஞ்சு எல்லாரும் வர்ற நேரம். அப்போ என்டையர் எல்லாமே மாறும். நீங்க குறிப்பிட்ட விஷயத்த ஒழுங்கா நீங்க கடைபிடிக்காம நீங்க காலத்தாழ்வு செய்யும் போது டோட்டல் கொலாப்ஸ் ஆகும். காவல்துறை நீங்க 10,000 பேருன்னு சொன்னதை நம்பி கூட ஒரு 5,000 பேர் கூடுவாங்கிறத ஒரு கணிப்போட 15,000 பேரை எதிர்பார்த்து அல்லது 2 மடங்கு 20,000 பேரை எதிர்பார்த்து காவல்துறை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதுக்கான பந்தோபஸ்தை போட்டிருப்பாங்க. அவ்வளவுதானே செய்ய முடியும் காவல்துறை. நீங்க கேட்ட இடம், நீங்க ஒத்துக்கிட்ட இடம், அங்க இருக்கிறதுலே நீங்க சுட்டி காட்டிய இடங்கள்லயே பெரிய இடம் உங்களுக்கு தந்திருப்பது. காவல்துறை அதற்கு முந்தின நாள் எடப்பாடி பேசிட்டு போயிருக்காரு. அவருக்கு போட்ட பந்தோபஸ்தை விட, ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு போட்ட பந்தோபஸ்தை விட பல மடங்கு பந்தோபஸ்து உங்களுக்கு போடப்பட்டிருக்கு. அவருக்கு 100 போலீஸ்னா உங்களுக்கு 500 போலீஸ். எந்த இடத்துல காவல்துறை தவறிழைத்தது? அப்புறம் கூட்டம் கூடி இருக்குது, உள்ள நுழைய முடியாதுன்னு காவல்துறை உங்களுக்கு சொல்லுது, அதை நீங்க மதிக்கல.
சேலஞ்ச் பண்றீங்க. அங்க போய் 30 பேர் விழாவா முப்பெரும் விழாவான்னு கிண்டல் பண்றீங்க. அப்போ உங்க நோக்கம் என்ன? செந்தில் பாலாஜி ஏரியாவுக்கு போறோம். செந்தில் பாலாஜி அதற்கு முன்னாடி ஒரு 4 நாள் முன்னாடி தான் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்காரு. திமுக ஆளுங்கட்சி ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க, ஒரு முப்பெரும் விழா நடத்தி முடிச்சிருக்காங்க. அதை விட பெரிய கூட்டம் எனக்கு கூடிச்சுன்னு நீங்க காட்டணும் உங்களுக்கு. அதுக்காக எல்லா ஊர்ல இருந்து வர வைக்கிறீங்க. இறந்து போனவர்கள் பட்டியல் எடுத்து பாருங்க, வெறும் கரூர்காரங்க அதுல இருக்காங்களா? நீங்க மாவட்ட வாரியா போறீங்க, இது மாநில மாநாடு இல்ல. மாவட்ட வாரியா போறீங்க, பேசிட்டு வர்றீங்க நாமக்கல்ல இருந்து. அப்ப நாமக்கல்ல இருந்து வந்தவன் இதுல இருக்காங்க, திருப்பூர்ல இருந்து இருக்காங்க, திண்டுக்கல்ல இருந்து இருக்காங்க, சேலத்துல இருந்து இருக்காங்க. இறந்து போனவர்கள் பட்டியல் எடுத்து பாருங்க, வேற யாரையும் நீங்க பார்க்க வேண்டாம். கூடின கூட்டத்துக்கு சான்று இறந்து போன 41 பேரில் கரூர்ல உள்ளவங்க மட்டும்தான் இருக்காங்களா? ஆனா இது கரூருக்கான பரப்புரை கூட்டம் தானே, இது மாநில மாநாடு இல்ல. இது தவெகவின் மாநில மாநாடா கரூருக்கான பரப்புரை கூட்டமா? கரூருக்கான பரப்புரை கூட்டம். கரூருக்கான பரப்புரை கூட்டத்துல திண்டுக்கல்காரங்க எப்படி வந்தாங்க, சேலத்துக்காரங்க எப்படி வந்தாங்க, திருப்பூர்காரங்க எப்படி வந்தாங்க, காங்கேயத்துல இருந்து எப்படி வந்தாங்க, நாமக்கல்ல இருந்து எப்படி வந்தாங்க? அப்ப என்ன, நீ 10,000ன்னு சொன்னது கூட ஒரிஜினல் கரூர் கிடையாது. அந்த 10,000 கூட்டம் கூட டிபிக்கல் கரூர்காரங்க கிடையாது. எங்க கூட்டம் போட்டாலும் இப்படித்தான் நடக்குது. கூட்டம் கூடுது கூட்டம் கூடுது விஜய்க்குன்னு சொல்றோமே, எந்த கூட்டம் அது?
செல்வாக்கு அதிகரிக்குது, செல்வாக்கு அதிகரிக்குது.
நாகப்பட்டினத்துல வரும், திருவாரூர்ல இருந்து 2000 பேர் வர்றான் நாகப்பட்டினத்துல நடந்த கூட்டத்துக்கு. பக்கத்துல டெல்டா மாவட்டம் எல்லாத்துல இருந்து வர்றான். இந்த திருச்சியில அவர் முதல் பரப்புரை கூட்டம் நடக்கிற அன்னைக்கு தந்தி டிவியில மக்கள் மன்றம் விவாதம். அன்னைக்கு தாவைக்கால இருந்து சம்பத் வந்திருந்தார். அவர் வந்து நாங்க பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நான் நேத்து வந்து தென்காசியில இருந்தேன், தென்காசியில இருந்து இப்ப இந்த நிகழ்ச்சிக்காக நான் வர்றேன், திருச்சிக்கு போகல. சரி, அடுத்தது ஒரு பாயிண்ட் சொன்னார், அதான் முக்கியமானது. தென்காசியில இருந்து நான் புறப்படும் போதே என் கூட கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே கிளம்பிட்டாங்க, கிளம்பி வந்து எல்லாம் திருச்சிக்கு போயிட்டாங்க, நான் நேரா சென்னைக்கு வந்துட்டேன் இந்த நிகழ்ச்சிக்காகங்கிறார். ஏங்க, திருச்சியில நடக்கிற பரப்புரைக்கு தென்காசியில இருந்து வர்றாங்க. அவரு கட்சி கொள்கை பரப்பு பொறுப்புல இருக்கக்கூடியவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்கிட்ட மட்டும் இல்ல, அங்க பேனலுக்கு பேச வந்திருந்த எல்லார் முன்னிலையிலையும் அவர் சொல்றார், தென்காசியில இருந்து எல்லா தோழர்களும் கிளம்பி வந்துட்டாங்க தோழர், அவங்க திருச்சியில இறங்கிட்டாங்க இன்னைக்கு தலைவர் நிகழ்ச்சிக்காக, நான் நேரா இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிறார். அப்போ திருச்சி எங்க இருக்கு, தென்காசி எங்க இருக்குங்க? ஏங்க இப்படி நடக்குது அந்த நிகழ்ச்சி. அப்போ இது யாருக்கு தெரியும்? இது வந்து விஜய்க்கு தான் தெரியும். இப்படி நம்மளுக்கு பல மாவட்டங்கள்ல இருந்து நம்ம திரட்டுறோம் ஆட்களை. அப்ப அதுக்கேத்த முன்னேற்பாடை நம்ம செய்யணும், குறித்த நேரத்துல நம்ம போகணும். அப்ப எல்லாமே A to Z பிழை யாருடையது? அப்ப செந்தில் பாலாஜி இன்னைக்கு ஓடி ஒளிஞ்சாரா? அவர் தான் பிழை செய்தார் என்றால், அவர் தான் குற்றம் இழைத்தார் என்றால் அவர் மக்களை சந்திக்க அச்சப்படுவார். அவர் மக்கள்கிட்ட போக முடியாது. மக்கள்கிட்ட அந்த வெறுப்பு வந்து வேகமா பற்றி பரவி இருக்குன்னா அவர் மக்கள்கிட்ட எப்படி போய் நிக்க முடியும்? ஆனா அடுத்த நொடியில இருந்து நிக்கிறார். செந்தில் பாலாஜி ஸ்டிக்கர் போட்டு எப்படி தண்ணி பாட்டில் கொடுத்தாங்கன்னு கேக்குறாங்க. அவர் கேட்டார்ல இன்னைக்கு கேள்வி, ஏன்னா 2000 செருப்பு கிடக்குது கிடக்குது நெரிசலான இடத்துல ஒரு தண்ணீர் பாட்டில் கிடந்துச்சான்னு கேட்டார்ல. அப்ப ராத்திரி நடக்குது சம்பவம், 10 மணிக்கு மேல ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயாச்சு. அவர் வந்து கடையை தேடி போய் தண்ணி எடுக்க முடியுமா? எப்பவுமே அவங்க மக்களோட பயணிக்கிறவங்க, நிறைய இது மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க, டெய்லி நலத்திட்டங்கள் அது இதுன்னு செஞ்சுட்டு இருக்கவங்க, எல்லாமே அவங்கள்ட்ட ஸ்டாக் இருக்கும். செந்தில் பாலாஜி ஆபீஸ்ல போய் பார்க்க சொல்லுங்க, எல்லா கட்சி மாவட்ட செயலாளர்களுடைய அலுவலகத்தை போய் பார்க்க சொல்லுங்க. முன்னேற்பாட்டோட எல்லாமே வச்சுப்பாங்க. ஸ்நாக்ஸ் பொட்டலம் பொட்டலமா போட்டு வச்சுப்பாங்க, தண்ணி பாட்டில் இருக்கும், எல்லாமே இருக்கும். உடனே அவங்க அவங்க கைவசம் இருந்த எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க எப்படி வச்சிருப்பாங்க? அவங்க எல்லாம் அவங்க படம் போட்டு அப்படித்தான் வச்சிருப்பாங்க. ஒரு பொட்டலம்னா அதுக்கு ஒரு கவர் இருக்கும், அதுல அவங்க கட்சியினுடைய அடையாளங்கள் இருக்கும், எல்லாத்துலயும் கட்சியினுடைய அடையாளங்கள் இருக்கும். அவங்க அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சிகளுக்காக வாங்கி வச்சிருக்குது. ஆபத்து நேரத்துல நீங்க தண்ணியை நீ ஏற்பாடு பண்ணிருக்குன்னு ஏற்பாடு பண்ணாது மட்டும் இல்ல, குடுக்கிற வர குற்றம் சொல்றது வந்து என்ன லாஜிக்கு இருக்கு? அப்ப அவரு இன்னைக்கு மிக தெளிவாக ஊடகங்களை சந்தித்து வரிக்கு வரி, நீங்க யாரும் கேள்வி கேட்க கூடாது, நான் சொல்றதை மட்டும் சொல்லிட்டு போவேன் அப்படின்னு போகல. கேள்வி கேளுங்க, எல்லா சந்தேகத்தையும் கேளுங்க. பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனோட இன்னைக்கு பிரஸ் எதிர்கொண்டிருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் வீடியோ போட்டு காட்டியிருக்காரு. விஜய் போட்ட வீடியோ மாதிரி வீடியோ இல்ல, செந்தில் பாலாஜி போட்ட வீடியோ. இன்னைக்கு விஜய் 3 நாளா உட்கார்ந்துகிட்டு கொஞ்சம் கூட வருத்தம் தெரிவிக்காம தன்னுடைய அந்த ஆணவத்தினுடைய வெளிப்பாடா ஒரு வீடியோவை 2 நிமிஷம் போட்டு போயிருக்காரு. அதுல என்ன இருக்கு? அதுல ஏதாவது வருத்தம் இருக்கா? வேதனை இருக்கா? முழுக்க முழுக்க தன்னுடைய தவறை மறைத்து பிறர் மீது பழி போட்டு தப்பிக்கிற ஒரு சேடிஸ்ட் மனோநிலை அதுல வெளிப்படுது. ஆனா இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் சொல்ல போனா எந்த தலைவராவது தன் தொண்டர்கள் சாகணும்னு நினைப்பாங்களான்னு கேட்டிருக்காரு. அது வீடியோவா? விஜய் போட்டது வீடியோவா? எதுல வந்து கரிசனம் இருக்கு மக்கள் மேல? எதுல வந்து மனிதநேயம் வெளிப்படுது? விஜய் போட்ட வீடியோல ஒரு துளி அளவு மனிதநேயம் இருக்கா? முதல்ல தன்னுடைய தவறுக்கு வருந்தி இருக்காரா? ஏங்க, ஒரு கட்சினா என்னங்க செய்யணும்? முதல்ல பாதிக்கப்பட்ட தன் தொண்டர்களை காப்பாற்றுகிற நடவடிக்கையில ஈடுபடணும். மொத்த நெட்வொர்க்கும் அங்க நிக்கணும். ஊடகங்கள்ல வந்து தங்கள் தரப்பு என்னென்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லணும். இது வரைக்கும் தாவைக்கால இருந்து ஒரே ஒரு ஸ்போக் பர்சன், ஒரே ஒரு ஸ்போக் பர்சன் கூட இது வரைக்கும் மீடியாவை சந்திக்கலங்க. விஜய் மீடியாவை சந்திக்கல, யாருமே மீடியாவை சந்திக்கல, யாருமே ஊடக விவாதங்கள்ல பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை சொல்லல, எதுவுமே கிடையாது. ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. சரி, நீங்க ஓடி ஒளிஞ்சிட்டீங்களா பொறுப்பு இல்லாம, யார் அவங்கள காப்பாத்துவா? யார் அங்க அவங்கள மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போவா? யார் அந்த குடும்பத்துக்கு அன்னைக்கு வந்து பதில் சொல்லுவா?
உணர்ச்சி பெருக்குல இருப்பாங்க அந்த குடும்பம். ஒரு உயிரை இழந்த வேதனையில வாடுவாங்க, மிகப்பெரிய எமோஷனலா இருப்பாங்க. அவங்கள யார் ஆற்றுப்படுத்துவா? அவங்களுக்கு யார் விடை சொல்லுவா அந்த இடத்துல? உடனே அந்த அந்த உடல் கிடைக்கணும், அடுத்த வேலையை பார்க்கணும், இறுதி மரியாதையெல்லாம் செலுத்தணும்னு ஒவ்வொரு குடும்பமும் தவிக்கும் அந்த நேரத்துல. அப்ப அந்த இடத்துல அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் யார் செய்வா? யார் நின்று அவங்களை ஆற்றுப்படுத்துவா? எந்த இடத்துலயாவது நீங்க நிக்கிறீங்களா? எந்த இடத்துலயாவது குடும்பங்களுக்கு யார் தகவல் சொல்லுவா? யார் யாரை கான்டாக்ட் பண்ண முடிஞ்சுது? வேற கட்சி கூட்டத்துல இப்படி ஆகுமா? நடந்திருக்கா எங்கேயாவது? எவ்வளவு முறையா அழைச்சிட்டு வர்றாங்க, எவ்வளவு முறையா கொண்டு போய் விடுறாங்க, வர்றவங்களும் எப்படி வர்றாங்க? நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே எங்க தலைவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? பாதுகாப்பா போங்க. இந்த இப்ப ஒரு விஜயகாந்த் பேசின வீடியோ ஒண்ணு போயிட்டு இருக்கு பாருங்க. அவர் மாநாட்டுல பேசின கண்டென்ட்டை விட மாநாட்டுக்கு வந்துட்டு போனவங்களுடைய வந்திருக்கக்கூடிய பாதுகாப்பை பத்தி பேசுறாரு அதிகமா. டிரைவர் வந்து ஒழுங்கா பார்த்து ஓட்டணும், நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் முன்னாடி சீட்ல உட்கார்ந்து முழிச்சிருக்கணும், வேகமா போவாதீங்க, அவ்வளவு அட்வைஸ் பண்றாரு விஜயகாந்த். தொண்டர்கள் மேல கரிசனம் உள்ளவர்கள் அப்படித்தான் வெளிப்படுவாங்க. ஒரே ஒரு மாநாட்டுல விஜய் பாதுகாப்பா போங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரா? வந்தவங்களுக்கு இப்படி இறந்துட்டாங்க, அவங்களுக்காக இரங்கல் சொல்றோம்னு ஒரு மாநாட்டுல ஒரு நிகழ்ச்சியில எழுந்து நின்று ஒரு அகவணக்கம் செலுத்தியிருக்காங்களா? ஒரு கொடி இது வரைக்கும் இது மாதிரி அசம்பாவிதத்துக்காக அரை கம்பத்துல தவெக கொடி பறக்க விடப்பட்டிருக்கா? என்னங்க இது? இது ஒரு கட்சியாங்க இது? அப்ப இன்னைக்கு செந்தில் பாலாஜி மொத்தமா போட்டு உடைச்சிட்டார். இவங்க 5 நாளா கிளப்பிக்கிட்டு இருந்த புரளி, பொய், புரட்டு, அவதூறு அத்தனையும் காலி, அத்தனையும் காலி. அவர் வைத்த கேள்விக்கு யாருக்கும் பதில் இல்லை. நீங்க செய்தியாளர்கள் கேட்டிருக்கலாம் இன்னைக்கு. அப்ப விஜய்கிட்ட வைக்க வேண்டிய கேள்விகளை பூரா கொண்டு போய் செந்தில் பாலாஜிட்ட வைக்கிறாங்க. அவர் பதில் சொல்கிறார். அப்படி இருந்தும் அவர் பதில் சொல்கிறார். ஆனால் விஜய்கிட்ட வைக்க வேண்டிய கேள்வி ஆயிரம் ஆயிரம் இருக்குது. இது வரைக்கும் யாராலையும் விஜயை நெருங்க கூட முடியல. இப்படி ஒரு அரசியல் தலைவரா? சரி, விஜயத்தான் நெருங்க முடியல, அடுத்த கட்ட நிர்வாகிகளையாவது நெருங்க முடியுதா? இல்ல. இப்படி ஒரு அரசியல் கட்சியா? இவங்க கையில ஆட்சி போனா என்னங்க ஆகும்? இவங்க கையில நிர்வாகம், அரசு நிர்வாகம், மக்களை காக்கக்கூடிய நிர்வாகம் போனா என்னங்க ஆகும்? யார் யாருங்க தொடர்பு கொள்ள முடியும்? எவ்வளவு மோசமா போய் முடியும் இந்த தமிழ்நாடு? அப்ப இவங்க அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய சக்திங்கிறது தெளிவாகி போச்சா? அப்புறம் திமுகவை அரசியல் எதிரிங்கிறார், பாஜகவை கொள்கை எதிரிங்கிறார். இன்னைக்கு விஜய் இப்படி தப்பு பண்ணிட்டாருங்கிறத எக்ஸ்போஸ் பண்றதுல திமுக முனைப்பா இருக்காங்கல்ல. விஜய் வந்து தவறு இழைத்து விட்டார் அப்படின்னு திமுக வரிக்கு வரி பதில் சொல்றாங்கல்ல, விஜய் மீதுதான் தவறுன்னு சொல்றாங்கல்ல. அப்போ ஒரு கொள்கை அரசியல் எதிரி தெளிவா இருக்காங்கல்ல. கொள்கை எதிரி விஜய் அதே மாதிரி எக்ஸ்போஸ் பண்றதுல தானே ஆர்வமா இருந்திருக்கணும். ஆனா பாருங்க, விஜயை காப்பாத்துறதுல கொள்கை எதிரி முண்டி அடிச்சிட்டு வர்றாங்க. மணிப்பூருக்கு போகாதவங்க, கும்பமேளால மக்கள் பலியான போது போகாதவங்க, ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம் உண்மை அறியும் குழு அமைக்காதவங்க எல்லாம் ஓடோடி வந்து அங்க வர்ற மக்களுடைய கருத்தையும் மீறி அங்க வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம்ல மக்கள் சொல்ற கருத்தையும் தாண்டி இவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, விஜயை காப்பாத்துற கருத்து, அரசை குற்றம் சொல்கிற கருத்து. ஏங்க கொள்கை எதிரின்னு அவர் சொல்லிட்டார்ல விஜய், கொள்கை எதிரிக்கு கோபம் தானே வந்திருக்கணும். ஆனா கொள்கை எதிரி என்ன நினைக்கிறாப்ல? விஜயை காப்பாற்ற நினைக்கிறார், விஜய் அம்பலப்படுத்த நினைக்கல. விஜய் தவறே செய்யலைன்னா அவரை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய தேவை வராது. ஆனா விஜய் தவறு இழைத்திருக்கிறார், விஜய் குற்றம் இழைத்திருக்கிறார், விஜய் என்னென்ன தவறு இழைத்திருக்கிறாருங்கிறத கண்கூடா பாக்குறோம், யாரும் சொல்லி தெரிய வேண்டியது இல்ல. சம்பவம் நடந்து பட்ட பிறகும் கூட போய் பதுங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு. கட்சி முழுமையா வந்து முடங்கி கிடக்குது. இவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த கொள்கை எதிரிக்கு இந்த எந்த பாயிண்டுமே கவனத்துக்கு வரல, வாயில பேசுறதுக்கு வரல. விஜயை காப்பாற்றுறதுதான் கொள்கை எதிரி கவனமா இருக்காருன்னா அது கொள்கை எதிரியா? அப்போ பாஜக விஜயின் எதிரி அல்ல, திமுக தான் விஜயின் எதிரி. எனவே திமுக பாஜகவுக்கும் எதிரி. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க. சிறுபான்மையினர் வாக்குகளை, பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை விஜய் பக்கம் சிதறடிப்பதற்கு சும்மா சொல்ற ஒரு ஏற்பாடு தான் பாஜக எதிர்ப்பு. உள்ளூர் அவர் பாஜகவின் அடிப்படையில பாஜக காரன் போய் பேசுவான், அவதூறு பேசுவான், வன்மத்தை விதைப்பான், வதந்தி பரப்புவான், சொன்ன சொல்லுக்கு மாறா நடப்பான், போற போக்கில் அடிச்சு விடுவான். இதெல்லாம் பாக்குறோம். பிஜேபி நாகப்பட்டினத்துல வந்து விஜய் பேசி போனோடனே சொன்னேன், அவர் அண்ணாமலை மாதிரி ஆறன்ற இது அத்தனையும் பேசுறாரா, போற போக்கில் அடிச்சு விடுறாரா? சிஎம் சார் என்ன வேணா பழி வாங்குங்க. அப்ப இதெல்லாம் போற போக்கில் அடிச்சு விடுறதானே? சிஎம் எங்க பழி வாங்கினாருன்னு சான்று சொல்லணும். இது வரைக்கும் ஒரு சான்று கொடுக்க முடிஞ்சதா உங்களால? நீதிமன்றம் நேத்து கேட்டிருக்கல, கண்ணா பின்னான்னு கேள்வி உங்கள்கிட்ட, எதுக்கா பதில் இருக்கா உங்கள்கிட்ட? அப்போ முழுக்க முழுக்க விஜய் அம்பலப்பட்டு விட்டார். இனி விஜய விஜயாலே இல்லை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அந்த கட்சியினுடைய நிலைமை இப்படித்தான் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு அரசியல் அனுபவம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு சினிமா கவர்ச்சியில கூடின கூட்டம் இன்னைக்கு வந்து அது ஒரு மக்களும் பலியாக கூடாது, மக்கள் துயரங்களை சந்திக்க கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதுதான் நம்ம வேலை.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.